சுவாமிஜி சொல்றாங்க, 7 லட்சம் மாயா சக்தி இருக்குன்னு. அந்த 7 லட்சம் மாயா சக்தி நம்மளை அந்த உலகத்தோடயே இழுத்தே வச்சிருக்கு, தெய்வத்தோட கொண்டு போக மாட்டேங்குது, இந்த அருட்பெருஞ்சோதியோட கொண்டு போக மாட்டேங்குது. அந்த 7 லட்சம் மாயா சக்தியோடைய அந்த ஒரு சிம்பாலிக்காக தான் அந்த 7 கலரை காமிக்கிறார். 7 கலரை காமிச்சு இந்த 7 கலரை விளக்கி அந்த அருட்பெருஞ்சோதியை உங்களுக்கு காமிக்கிறார். ஸோ இத்தனை மாயா சக்தியை நம்ம வென்றாதான் சுவாமிஜி மாதிரி நம்ம அருட்பெருஞ்சோதியோட ஜோதியாக முடியும். அந்த ஒரு சிம்பாலிக் தான் அந்த திரை நீக்கம். இது ஒரு முக்கியமானது. இதை நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சுவாமிஜி மாதிரி ஆயிடலாம். இதுதான் விளக்கம், இந்த 7 திரை விளக்கம். எல்லாம் சந்தோஷமா இருங்க.
மாமாயை கரும் பெரும் திரையால் அரை சதுமலைக்கும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திரை.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வேறு நீல பெரும் திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும்
பச்சை திரை
பச்சை திரை பராசக்தி.
பச்சை திரையால் பரவொளி அதனை அச்சுறமலைக்கும் அருட்பெருஞ்சோதி.
பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
சிவப்பு திரை இச்சாசக்தி.
செம்மை திரையால் திருவெளியை அம்மை
செம்மை திரையால் சித்துரு வெளியை அம்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பொன்மை திரை ஞான சக்தி. பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வெண்மை திரை ஆதிசக்தி. வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கலப்பு திரை சிற்சக்தி. கலப்பு திரையால் கருது அனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும்
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதி ஜோதி சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வானஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி யோகஜோதி யோகஜோதி.
வாதஜோதி நாதஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏகஜோதி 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 ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே.
அருட்பெரும்
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனி அருட்பெருஞ்சோதி விண்ணப்பம். எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பனவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வர்ணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருள வேண்டும். எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரின் திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம் வந்தனம். அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.